சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த காணொலியில் நாம் காண இருப்பது சூரியனும் சனியும் அப்பாவும் மகனும். இதைத்தான் இந்த காணொலியில் நம்ம இன்றைக்கு விரிவாக பார்க்க போகிறோம். சூரியன் என்ற சூரியனுக்கும் சனிக்கும் பகை என்பது ஜோதிடம் அறிந்த அனைவருக்குமே தெரியும். ஏனென்றால் ஒளி தத்துவ ரீதியாக பார்க்கும் போதும் சூரியன் ஒரு ஒளி கிரகம், ஒரு ராஜ கிரகம் என்று சொல்லலாம். ஜோதிடத்துடைய ராஜ கிரகம், கிரகத்துடைய தலைவன் என்றே அழைக்கலாம். அடுத்தாக நம்ம சனியை எடுத்துக்கொண்டால் வேலையால், அந்த கிரகங்களினுடைய வேலையால், அந்த ராஜாவுடைய வேலை, அது மூலம் தான் நம்ம சனியை கொஞ்சம் அவருடைய காரத்துவத்தின் அடிப்படையில் ஒரு வேலையாளாக கருதுகிறோம். இங்கே சூரியனும் சனியும் எதிர துருவங்களாக உள்ளது. ஏனென்றால் சூரியன் ஒளி நிறைந்த ஒரு கோள், ஒரு ஒளி நிறைந்த அமைப்பு. இங்கே சனி என்றால் இருள், கருமை என்ற அமைப்புகள்ல. அப்போ இருவருமே எதிரெதிரான துருவங்கள் கொண்டவைகள். நம்முடைய கிரந்தங்கள் என்ன சொல்லப்படுகின்றன என்றால், சூரியனுக்கும் சாயாதேவிக்கும் பிறந்தவர் தான் இந்த சனி. அந்த சூரிய பகவான் சாயாதேவியை சரியான முறையில் தன்னுடைய தாயை பார்த்துக்கொள்ளாத அடிப்படையில் தான் தன்னுடைய தந்தையை இவர் சனி எதிரியாக கருதுகிறார் என்று நம்முடைய கிரந்தங்களில் சொல்லப்படுகிறது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது சூரியனும் சனியும் இப்போது சூரியன் சனியும் ஒரு கட்டத்தில் இணைந்தாலோ, மிக நெருக்கமாக இணைந்தாலோ, அல்லது சூரியனும் சனியும் எதிரெதிராக பார்த்து கொண்டாலோ, சமசத்தமாக பார்த்து கொண்டாலோ, அல்லது சனி சூரியனை மூன்றாம் பார்வையாகவோ பத்தாம் பார்வையாக பார்த்தால் என்ன விதமான பலன்கள் நடக்கும் என்பதைத்தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது நம்முடைய அமைப்பில் இங்கே பார்த்துருப்போம், எனக்கு என்னுடைய தந்தையை பிடிக்காது, தந்தையை வெறுக்கக்கூடிய மகன், தந்தையோட சண்டையிடக்கூடிய அமைப்புகள், தந்தையும் மகனும் முரண்படக்கூடிய அமைப்புகள் நாம் பார்த்துருப்போம். இவங்களுடைய ஜாதகங்கள் எவ்வாறு இருக்கின்றென்றால், இங்கே சூரியனை சனி மூன்றாம் அல்லது பத்தாம் பார்வையாக பார்க்கும்போது தந்தை கெடுவார். கெடுவார் என்றால் அவருக்கு உயிர் ஆபத்துகள் வரலாம். அல்லையென்றால் தந்தை குடும்பத்திற்காக தந்தையாக, அதாவது ஒரு குடித்து விட்டு வேலை சோம்பேறியாக குடும்பத்தை கவனிக்காத ஒரு தந்தையாக இருப்பார். அதே போல இப்போ சூரியன் 3 10, சூரியனை 3 10ஆம் பார்வையாக சனி பார்க்கும்போது தந்தை கெடுவார், தந்தையோட நிலைமைகள், தந்தையோட அமைப்புகள் கெடும். அதே இது சூரியனும் சனியும் சமசத்மாக மிக நெருங்கிய டிகிரி, ஒரு 8 டிகிரிகளை இவங்க ரெண்டு பேரும் பார்த்து கொள்றார் என்றால் தந்தையும் கெடுவார், மகனும் கெடுவார். இங்கே நேருக்கு சமசத்தமாக பார்த்து கொள்ளும்போது அந்த மகனும் கெடுவான், தந்தை. ஆனால் சனியுடைய 3 10ஆம் பார்வைகளை சூரியன் பார்க்கும்போது தந்தை பயனற்ற தந்தையாக, தந்தையை வெறுக்கக்கூடிய அமைப்புகள். அதுவும் இங்கே சூரியனும் சனியும் நேருக்கு நேராக பார்த்து கொண்டு திசை வருகும்போது அந்த தந்தைக்கு கண்டங்கள் ஏற்படும். மிக நெருக்கமாக படிகளிலிருந்து பார்க்கும்போது சனியும் சூரியனும் பார்த்து கொள்ளும்போது தந்தையை அந்த ஜாதகர் இழக்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். இல்லை தந்தையை பிரியக்கூடிய அமைப்புகள், இது போன்ற அமைப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். இதைத்தான் நாம், ஏனென்றால் சூரியனும் சனியும் இங்கே இருமே, இங்கே முக்கால் பவர் ஆகிய சூரியனும் முழு பவர் ஆகிய சனியும் இங்கே பார்வைகள் அமையும் போது இதைத்தான் நம்ம பாவத்துவம் என்று அழைக்கிறோம். என்னுடைய ஆசான் ஆதித்ய குருஜி அடிப்படை சொல்லும்போது இதை நாம் பாவத்துவம் என்கிறோம். ஏனென்றால் இது சூரியன் என்ற ஒரு முக்கால் பாவரும் சனி என்ற முழு பாவரும் தொடர்பு கொள்ளும் போது அப்போது நல்ல விஷயங்கள் நடப்பதில்லை தானே.
இதே இப்போ நம்ம என்ன சொல்கிறாங்க, சுபத்துவ பாவத்துவம் ஆதித்ய குறிச்சி சொல்கிறார். அப்படி இல்லை, அவர் அதற்கு ஒரு பெயர் வைத்தல. பாரம்பரிய ஜோதிடத்தில் உள்ள விதிகளின் படிதான் அவரை எடுத்து அதற்கு ஒரு பெயர் வைத்தல தவிர அவருடைய தனிப்பட்ட விதிகள் எதுவும் கிடையாது. இங்கே அவர் அதற்கு ஒரு பெயர் வைத்துள்ளார் அந்த விஷயங்களை வைத்து. மற்றபடி அவருடைய சொல்லக்கூடிய விதிகள் என்பது கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் தந்தையை முறப்பக்கூடிய மகனுடைய ஜாதகங்களை எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய விதிகள் கண்டிப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன் ஜோதி நிலையம், காரைக்குடி. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள்.